தம்பி, யாரும்மா தேடிட்டே இருக்கீங்க? புக்கு காணுமா? ஓ, உங்க ஃப்ரெண்டை தேடுறீங்களா? அவர் பாருங்க, உங்க தோல்லையே ஏறி உட்காந்துருக்காரு. அவர் பேர் என்னம்மா?
Subramani the Hopper.
ஓ, உங்க பேரு சுப்பிரமணி த ஹாப்பரா? ரொம்ப நல்லா இருக்கே உங்க பேரு. நீங்க இன்ஸ்டாகிராம்ல பெரிய ஆளோ?
ஏய், இவனை என் பெட்டாக்கி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பாரு இவனுக்கு.
ஏய், வீட்டுக்கு எத்தனை போயிடுறானான்ற.
உண்மையிலேயே இவர் பெரிய ஆள் தான் போலயே. பயங்கரமா ட்ரைனிங் எடுத்து ஹைஃபை எல்லாம் கொடுக்குறாரு. அதுவும் நீங்க கேட்டா மட்டும்தான் கொடுக்குறாரு, வேற யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. நல்ல வித்தக்காரனா இருக்கா போலயே Subramani the Hopper.
சரி சரி, ஏறார மாமி விடுறேன்டா.
ஏய், இந்த கை எடுறா, அந்த கை எடு.
ஹாய், ஹைஃபை கூட, ஹைஃபை கூட. ஆ, வா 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 வா. யாரா?
ஏய், ஒருத்த இது பார்க்க வேணாம் வந்து 1.5 கிலோமீட்டர் 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி.
ஏய்.
என்ன சலிச்சுக்கிறீங்க? 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்தேன். நான் 30 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்திருக்கிறேன். அவர் என்ன அழகா ட்ரெயின் பண்ணியிருக்காரு. இதை பார்க்கறதுக்கு 30 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து கூட வரலாம். சூப்பர் சூப்பர் சூப்பரோ சூப்பர்.
ஏய் சார், அண்ணன் படிச்சுட்டு வரேன். ஃபெயில் ஆனால் உங்கள் அப்பா நான் அடிப்பான், எங்கள் அப்பா நான் அடிப்பான், தலையில ஊற்றுவாங்க.
சரி, நீங்கள் ரொம்ப கெஞ்சி கேட்குறதுனால நான் போகிறேன். என்னை மாமா கிட்ட அனுப்பி விடுங்க. நீங்கள் கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு வாங்க. ஓகேவா? பாய்.
அண்ணன்ட்ட போ, மாமாட்ட போ. ஆ பாரு, மாமா மேலே எப்படி ஏறிச்சுக்கிட்டு பாரு பாரு, மாமா மூஞ்சி. என்னடா இப்படி பயப்படுற?
அட என்னங்க என்ன, சுப்பிரமணி த ஹாப்பரை அவங்க மாமா கிட்ட அனுப்பி விட்டீங்க. இப்போ இவர் யாரு? சுப்பிரமணி த பார்க்கரா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.